இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக குறுவை பருவத்தில் நடவு செய்யப்பட்ட நெல் பயிரில் குருத்துப்பூச்சி காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த இனக்கவர்ச்சி பொறிகளை ஏக்கருக்கு 4 என்ற அளவில் வைத்து தாய் அந்துப்பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். மேலும் இதனை கட்டுப்படுத்த புரோபனோபாஸ் மருந்தினை ஏக்கருக்கு 400 மில்லி தெளிக்கவும் அல்லது காட்டிராப் ஹைட்ரோகுளோரைட் குருணைகளை ஏக்கருக்கு 6 கிலோ வீதம் சம அளவு மணலுடன் கலந்து இட வேண்டும். வாழைப்பயிரில் வெட்டுப்புழு தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலின் அறிகுறியாக இளம் புழுக்கள் இலைக்கு அடியில் இருந்து கொண்டு சுரண்டி தின்னும். மேலும் இரவு நேரங்களில் இலைகளை அதிகமாக உண்ணும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 40 மில்லி என்ற அளவில் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் உடன் 10 மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்கவும். மேலும் வரப்பு பயிராக செண்டுமல்லி பூ பயிரினை பயிரிடுவது நல்ல பயனை கொடுக்கும்.